Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த ஷார்ட் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லெஹர் அப்படிங்கிற ஆப்பில் இருந்து பேமெண்ட் வந்து எப்படி வந்து எடுக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா எஸ்டர்டே இந்த ஆப்பை பற்றி ஃபுல் ரிவ்யூஸ் வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அந்த ஃபுல் வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள். அந்த ஆப் மூலியமாக எப்படி வந்து ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஃபார்ம் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருந்தேன். அந்த ஆப்பில் நான் வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கேன். இப்போ எப்படி வந்து அந்த அமௌண்ட் வந்து நம்ம வந்து வித்ட்ரால் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். லெகர் அப்படிங்கிற ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இன்டர்ஃபேஸ் உங்களுடைய ஹோம் பேஜ் வந்து இப்படி தான் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ராட்ச் கார்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் நீங்கள் ஸ்க்ராட்ச் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஏர்ன் பண்ணிக்கலாம். ஒன் டேக்கு பெர் டேக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஸ்க்ராட்ச் தான் உங்களால் பண்ண முடியும். எஸ்டர்டே எனக்கு வந்து 20 காயின்ஸ், டுடே வந்து பார்த்தீங்கன்னா 25 காயின்ஸ் வந்து கிடச்சிது. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரைட் டு லெஃப்ட் வந்து ஸ்க்ரோல் டவுன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் கேட்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அண்ட் டெய்லி ரிவார்ட்ஸ் ஆன் லெஹர்னு சொல்லிட்டு இருக்கும். இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய அவைலபிள் அந்த காயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மினிமமாக ஒரு 500 காயின்ஸ் இருந்துச்சு அப்படின்னாலே நீங்கள் பேடிஎம்க்கு வந்து உங்களுடைய அமௌண்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ என்கிட்ட பாருங்கள், மேலே டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1595 காயின்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அப்போ 1500 காயின்ஸ் இருக்குது அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து பாருங்கள் 1000 காயின்ஸ் இருந்தாலே நம்ம வந்து 150 ரூபாய் ஏர்ன் பண்ணிக்கலாம். 500 காயின்ஸ் இருக்குது அப்படின்னா 50 ரூபாய் ஏர்ன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போது நம்மக்கிட்ட வந்து 1500 காயின்ஸ் இருக்கிறதுனால நம்ம 1000 காயின்ஸ் வந்து ரெடீம் பண்ண போகிறோம். இப்போது இந்த இடத்துல ரெடீம்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து உங்களுடைய பேடிஎம் நம்பர் வந்து என்ட்ரு பண்ண சொல்லுவாங்க. இப்போ நான் என்னுடைய பேடிஎம் நம்பர் வந்து என்ட்ரு பண்ணுறேன். என்ட்ரு பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கீழே வந்து பாருங்கள், பாட்டமில் ரெடீம் now அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா டேரெக்டாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் பேஜுக்கு வந்து கூட்டு போகும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 150 ரூபா வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த இடத்துல கண்டினியூ டு வெரிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும் கீழே பாட்டமில். அதை வந்து கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய அந்த பேடிஎம் நம்பருக்கு வந்து ஒன் டைம் பாஸ்வேர்டு வந்து சென்ட் பண்ணுவாங்க. அந்த பாஸ்வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா டைப் பண்ணிடுங்க. டைப் பண்ணிவிட்டு சப்மிட் OTP அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணிடுங்க. ஓகே, நெக்ஸ்ட் பேஜ் உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஆப்ஷன் இருக்கும். கிவ் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ்னு கேட்குறாங்க. இதில் வந்து பேடிஎம் மட்டும் கிடையாது, கூகுள் பே, ஃபோன்பே, பேபால் இது மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக மணி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் டேரெக்டாக உங்களுடைய பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் கூட நீங்கள் பண்ணிக்கிற முடியும். ஓகேங்களா? இப்போது நான் வந்து UPI அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கிறேன். ஏன்னா எனக்கு UPI வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். UPI ID வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணுங்கள், மேனுவலாக என்ட்ரு பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கூகுள் பேலேருந்து காப்பி பண்ணி கூட பேஸ்ட் பண்ணுங்கள். அது மூலியமாகவும் நீங்கள் ஈஸியாக வந்து வித்ட்ரால் பண்ணிக்கலாம். இல்லை வாலெட்டில் வந்து பண்ணுறதா இருந்தீங்க அப்படின்னா அமேசான் பே அப்படிங்கிறத கிளிக் பண்ணி கூட நீங்கள் வந்து ஈஸியாக வந்து அமௌண்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து UPI ID வந்து என்ட்ரு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது உங்களுடைய பேங்க் இன்ஃபர்மேஷன் எல்லாமே ஃபில் பண்ணி நீங்கள் ஒன்ஸ் வந்து வெரிஃபை பண்ணிக்கோங்க, கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. கன்ஃபார்ம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கன்ஃபார்ம் அண்ட் சப்மிட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிவிட்டு கீழே பாட்டமில் பாருங்கள் கன்ஃபார்ம் டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கான பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ப்ராசஸிங்கில் இருக்கும். வித்தின் ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டில் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து அமௌண்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. நீங்கள் பேங்க் அக்கௌண்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னா டேரெக்டாக உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. பேடிஎம் நம்பர் கொடுத்தீங்கன்னா பேடிஎம் பண்ணுவாங்க. இல்லை பேபால், அமேசான் பே எது கொடுத்தீங்களோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து ஈஸியாக வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. இதுதான் லெஹர் ஆப்பில் வந்து விட்ரால் பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுங்கள், ஈஸியான முறையில் மணி வந்து earn பண்ணுங்கள். இது போல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும்.